இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே தம்முடைய வல்லமையை கொண்டு நம் வாழ்க்கையில மாற்றி அமைக்க வேண்டிய சகல காரியத்தை மாற்றி அமைப்பாராக. கண்கள் மூடிச்சொல், ஆண்டவரே, உம்முடைய திட்டங்களுக்குள்ள நான் கடந்து போகும்படியாய் உம்முடைய பலத்த நாமத்தை கொண்டு நீர் எனக்காய் கிரியை செய்கிற நாளாய் இந்த நாள் மாறுவதாக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகமம் புத்தகம் 6வது அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன், ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை. அன்பானவர்களே, நம் முற்பிதாக்களை காட்டிலும் வித்தியாசமான கிரியையை தேவன் நம் வாழ்க்கையில செய்யும்படியாய், அவர்கள் வாழ்க்கையில செய்ததை அல்ல, அதை காட்டிலும் மேன்மையானதை செய்யும்படியாய், ஹல்லேலூயா, அதை காட்டிலும் அற்புதமானதை செய்யும்படியாய். சில வேளைகள்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்முடைய முற்பிதாக்களுடைய வாழ்க்கையில அல்லது நம்முடைய தாய் தகப்பனுடைய வாழ்க்கையில நடந்த கிரியைகளை அல்ல, வித்தியாசமானதை செய்யும்படியாய் தேவன் ஹல்லேலூயா தம்முடைய பரிசுத்த நாமத்தை, தம்முடைய வெற்றியுள்ள நாமத்தை, தம்முடைய உண்மையுள்ள நாமத்தை, ஹல்லேலூயா, தம்முடைய சர்வ நாமங்களையும் எனக்காக பயன்படுத்தி, உங்களுக்காக பயன்படுத்தி கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். எந்த இடத்துல எந்த நாமத்தில் அவர் அறியப்பட வேண்டுமோ, எந்த இடத்துல எந்த நாமத்தில் அவர் வெளிப்பட வேண்டுமோ, எந்த இடத்துல எந்த வல்லமையோடு அவர் வெளிப்பட வேண்டுமோ, எந்த இடத்துல எந்த பரிசுத்தத்தோடு வெளிப்பட வேண்டுமோ, அப்படி வெளிப்பட்டு உங்களையும் என்னையும் காக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, நான் உன் முற்பிதாக்களுக்கு வெளிப்பட்ட நாமத்தை அல்ல, புதிய நாமங்களினால் உனக்கு வெளிப்படுவேன், புதிய வல்லமையோடு உன்னிடத்துல வெளிப்படுவேன். காலத்துக்கு ஏற்ற மாற்றம். ஹல்லேலூயா. அந்த காலத்துல விடுதலை என்பது ஒன்று, இந்த காலத்துல விடுதலை என்பது ஒன்று. காலங்கள் போக போக மனிதனும் பலனடைகிறான், மாமிசம் பலனடைகிறது, அறிவு பெருகிறது, ஆற்றல் பெருகிறது, விஞ்ஞானம் பெருகிறது. ஹல்லேலூயா. அவை எல்லாவற்றுக்கும் ஏற்ற விதமாய் தேவனும் ஹல்லேலூயா அவருடைய ஆயிரம் ஆயிரம் நாமங்களை உடையவர், ஆயிரம் ஆயிரம் நாமங்களை உடையவர், கோடோ கோடி வல்லமை உடையவர். அவரும் எனக்காக ஹல்லேலூயா எந்த இடத்திலே எப்படி கிரியை செய்ய வேண்டும் என்பதை அவர் தீர்மானித்து அவர் செயல்படுகிறார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல சர்வ வல்லமுள்ள தேவன் என்ற நாமத்தில் வெளிப்படுவதை காட்டிலும் அவருடைய சுய நாமத்தோடு வெளிப்பட்டு அவர் யார் என்பதை காண்பித்து தம்முடைய ஜனங்களை விடுவித்தது போல இந்த காலை வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுக்காய் தேவன் இன்றைக்கு எந்த நாமத்தில் வெளிப்பட வேண்டுமோ, இதுவரை அந்த நாமம் மறைக்கப்பட்டிருந்தாலும், இதுவரை எனக்கு முன்னிருந்த என் முற்பிதாக்களுக்கு பரிசுத்தவான்களுக்கு ஹல்லேலூயா அந்த நாமத்தை அவர் தெரியப்படுத்தாவிட்டாலும் எனக்காய் அந்த நாமத்தோடு இறங்கி வந்து இன்றைக்கு கிரியை செய்வார். ஹல்லேலூயா. கண்களை மூடிச்சொல்லும், ஆண்டவரே நீர் தீர்மானிக்கிறீர், நீர் கிரியை செய்கிறீர், நீர் விடுவிக்கிறீர், நீர் உயர்த்துகிறீர், நீர் மேன்மைப்படுத்துகிறீர். ஆண்டவரே, எந்த நாமத்தில் இன்றைக்கு வெளிப்பட வேண்டும் என்பதை நீர் தீர்மானிக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் விடுதலை பெற்றுக் கொள்வதற்கு எங்கள் ஆண்டவரை முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு நாங்கள் அடைய வேண்டிய இலக்குக்கு எங்களை அழைத்து செல்லும் இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.